வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 15/2/2024 மாசி மாதத்தின் 3ஆம் நாள் வியாழக்கிழமை சஷ்டி திதி. இந்த நாள்ல வரக்கூடிய குருஹோரை நேரமான வியாழக்கிழமையில் வரக்கூடிய குருஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இப்ப நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த பரிகாரத்தை உங்க வீட்டு பூஜையில செஞ்சீங்க அப்படின்னா கடன் தீர்வதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும், குடும்ப ஒற்றுமை உண்டாகும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை தீர்வதற்கான நல்ல ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். நம்ம சேனல்ல இது போன்ற எண்ணற்ற தகவல்களை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். எந்த ஒரு மனிதனும் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துடனும் பிறர் போற்றும் வகையில் நல்ல பேரும் புகழும் பெற்று செல்வச் செழிப்புடன் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. அப்படி வாழணும் அப்படின்னா அதற்கான சில எளிய தாந்திரீக பரிகார பூஜை முறைகளையும் அந்தந்த ஓரைக்குரிய திதிக்குரிய பூஜை முறைகளையும் நீங்க தொடர்ந்து செஞ்சாலே போதும். பேர் புகழ் செல்வம் செல்வாக்குன்னு எல்லாம் நீங்க இருக்கிற இடம் தேடி கண்டிப்பா ஓடி வரும்னு நம்மளுடைய ஐதீகத்துல சொல்லப்படுது. இப்ப அதற்கான வழிபாட்டு முறை, இன்றைய நாள்ல நீங்க அதற்கான வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு ஹோரை நேரம் இரவு 8 to 9. அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில 2 நெய் தீபம் ஏத்திக்கோங்க. 2 நெய் தீபமும் வடக்கு பார்க்க மாதிரி இருக்கணும். அகல் விளக்குல ஏத்தினாலும் சரி, இல்ல காமாட்சி விளக்குல ஏத்திக்கிட்டாலும் சரி, இல்ல சின்னதா குபேர விளக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா குபேர விளக்கு வச்சிருக்கிறவங்க தவறாம இன்னைக்கு குபேர விளக்குல தீபம் ஏத்துங்க. குபேர விளக்குல ஏத்தினாலும் சரி, நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்திக்கோங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய தட்டு வச்சுக்கோங்க. அந்த தட்டுல ஒரு 3 துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்கணும். வேற ஒண்ணுமே இல்லைங்க, வெறும் பச்சை கற்பூரத்தை மட்டும் வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது தீரணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அது மாதிரி உங்க குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னாலும் இந்த குரு ஹோரை நேரத்துல இந்த பச்சை கற்பூர பரிகாரத்தை தவறாமல் செய்யுங்க. விளக்கு பொருத்தியாச்சு, பச்சை கற்பூரத்தை வச்சாச்சு, மஞ்சள் நிறத்தாலான ஏதாவது பூக்களை வாராகி தேவிக்கு நீங்க மாலையா போட்டுருங்க. இல்ல எதுவுமே மஞ்சள் நிறத்தாலான பூக்கள் இல்லைங்க, செவ்வரளி தான் இருந்துச்சு, மல்லிகைப்பூ தான் இருந்துச்சு அப்படின்னா விரலி மஞ்சளை ஒரு கைத்துல கோத்து வாராகி தேவி கழுத்துல போட்டுக்கோங்க. இது எல்லாம் பண்ணியாச்சு. இனிப்புகளை பிரசாதமா வச்சுட்டு வாராகி தேவிக்குரிய காயத்ரி மந்திரங்களை சொல்லி முடிச்சுட்டு அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு வெற்றிலை மேலே வைத்து ஒரு சிறிய கிண்ணத்துல அல்லது ஒரு பழைய கல் எடுத்து அந்த கல் மேலே வச்சு உங்க வீட்டு நிலைவாசல்ல அந்த முதல் படி இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை பூர்த்திடணும். இது எல்லாமே அந்த 8 to 9 அந்த ஒரு மணி நேரத்துல செய்து முடிச்சிடணும். குரு ஹோரை நேரத்துல செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் சேர்வதற்கும், குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும், கணவன் மனைவி பிரச்சனை தீர்வதற்கும், நகை கடன்கள் தீர்வதற்கும் நல்ல ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பா உண்டாக்கி கொடுக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயத்தை தாங்க சொல்லியிருக்கேன். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.